ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே காலை வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஒரு மாம் அண்ட் டாட்டர் காம்போ ட்ரெஸ் வந்து ரெடி பண்ணியிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து மண்டே வந்து அவங்க ரிவ்யூ கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா? அதுக்கு வந்து ரிவ்யூ நம்மளுக்கு வந்துருச்சு. ஆனால் அதை வந்து ஷார்ட்ஸில் தான் போட முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ரிவ்யூ மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு மேலே கொடுத்துருக்காங்க வாய்ஸ் ரிவ்யூ. இவங்க வந்து இந்த அளவுக்கு வாய்ஸ் ரிவ்யூ அண்ட் ஃபோட்டோ எல்லாமே டீட்டெயிலாக சென்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா எல்லா ஃபோட்டோவுமே வந்து பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்குது. எனக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சரி, நம்மளோட ட்ரெஸ், நம்ம தைச்ச ட்ரெஸ் வந்து ரிவ்யூ அவங்க சொல்லும்போது, அதை கேட்கும்போது, அது மட்டும் இல்லாமல் அவங்க அதை போட்டு அதை பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அப்படி ஒரு ஹாப்பியாக ஃபீல் ஆகுது. சரி, உடனே நம்ம வந்து வீடியோ எடிட் பண்ணி போட்டுருணும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இப்போ இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக அவங்க ஆர்டர் கொடுத்து ஒரு 10 நாளுக்குள்ளேயே நம்ம வந்து இந்த ட்ரெஸ்ஸை ரெடி பண்ணி அனுப்பிட்டோம். மினிமம் வந்து 15 டேஸ் எனக்கு டைம் வேணும்னு கேட்பேன். ஆனால் அவங்களுக்கு டைம் இல்லை, பர்த்டேக்கு இன்னும் 13 நாள் தான் இருக்குது. அதனால ஒரு 10 நாளுக்கு, ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே எனக்கு கையில் கிடச்சிட்டு அப்படின்னா நான் கொஞ்சம் ஏதாச்சும் ஆல்ட்ரு ஒர்க் இருந்தால் நான் பண்ணிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் நான் மோஸ்ட்லி சொல்லியிருந்தேன், உங்களுக்கு ஆல்ட்ரு ஒர்க் அவ்வளோவா இருக்காது, ஏன்னா நம்ம மெஷர்மெண்ட் எடுத்து தான் பண்ணுறோம், ரெடிமேட் சைஸில் பண்ணால் தான் ஆல்ட்ரு ஒர்க் வரும், இதில் வராது அப்படின்னு நான் சொன்னேன். முடிஞ்ச அளவுக்கு வராது, மேபி ஏதாச்சும் சைடில் பிடிக்கணும்னா பிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுமே டைலர் தான். இப்போ நம்மள்ட்ட ஆர்டர் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த சிஸ்டருமே டைலர் தான். நார்மலாக ஃபுல் சர்க்கிள் மேக்ஸியில் வந்து டைப்பில் கேட்டிருந்தாங்க, ஃபுல் சர்க்கிள் மேக்ஸி டைப்பில் கேட்டிருந்தாங்க. பின்னாடி நிறைய டசல்ஸ் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஸ்லீவில் வந்து சாட்டின் இதெல்லாம் வேண்டாம், நார்மலாக நெட்டு மட்டும் இருக்கட்டும், 3/4 ஸ்லீவ் வச்சு எனக்கு பிரின்சஸ் கட் வச்சு வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வி நெக்கில் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. சரி, ஓகே, எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். முதல்ல நான் ஸ்டிச்சிங் வீடியோ போடும்போதே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, இந்த ட்ரெஸ்ஸோட ப்ரைஸ் என்ன அப்படிங்கிற மாதிரி. இது வந்து ரெடிமேட் கிடையாது, நான் கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறதால ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு மாதிரி ரேட்டு வித்தியாசம் வரும். அதனால தான் நான் இதில் வந்து சொல்லலை. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஹை ரேஞ்சிலையும் பண்ணலாம், லோ ரேஞ்சிலையும் பண்ணலாம். ஒவ்வொரு கஸ்டமரோட பட்ஜெட்டை பொறுத்து தான். அவங்க ஹஸ்பண்ட் எவ்வளோ கொடுப்பாங்க, இந்த பர்த்டேக்கு இவ்வளோ தான் எனக்கு பட்ஜெட், அதுக்குள்ளே என்னென்ன பண்ண முடியும், எந்த அளவுக்கு நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். குவாலிட்டிலையும் சரி, ஃபிட்டிங்கும் சரி, ஃபினிஷிங்கும் சரி, எல்லாமே வந்து சூப்பராக இருக்கிற மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ பட்ஜெட் ப்ராப்ளம் கிடையாது. அந்த பட்ஜெட்குள்ளே உங்களுக்கு இருக்கிற பட்ஜெட்குள்ளே என்னென்ன மாடல் பண்ணலாம் அப்படிங்கிறத நானே உங்களுக்கு கிளியராக சொல்லிடுவேன். அம்மாவுக்கு வச்ச மாதிரியே நெக் ஷேப்பும் வி டைப்பில் கரெக்டாக வச்சிருக்கோம், சேம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி. அப்புறம் அந்த ஷோல்டரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரில் டைப்பில் வச்சிருக்கோம். பாட்டம்லையும் அதே மாதிரி ஃப்ரில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ ஒரு லேயர் மட்டும் போதும் அப்படின்னு சொன்னதால நம்ம ஒரு லேயர் வச்சிருக்கோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பேக் சைடில் இன்விசிபிள் ஜிப் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் ஐடியா. ஆனால் இன்விசிபிள் ஜிப் வச்சா அந்த நெட்டில் உள்ள எம்ப்ராய்டரி வந்து டிஸ்டர்ப் ஆகுது, நம்மளால கிளியராக ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ண முடியல. சரி, கஸ்டமர்கிட்ட சொல்லும்போது நார்மல் சிப்பே வைக்க சொல்லிட்டாங்க. அதனால நம்மளும் நார்மல் ஜிப் வச்சிருக்கோம். இதில் வந்து கலர் தான் அப்படியே பங்கமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. நேர்லேயுமே சரி நல்லா செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி அவங்க வியர் பண்ண பிறகும் பார்த்தீங்கன்னா இந்த கலர் அவங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த ட்ரெஸ்ஸை வந்து கஸ்டமர் போட்ட பிறகு அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத, நல்லா இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ கஸ்டமரோட ரிவ்யூ கேட்கலாம்.
ஹாய் சிஸ்டர், ட்ரெஸ்ஸு ரொம்ப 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 சூப்பராக இருந்தது.
என் பொண்ணு அதை போட்டுட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றிக்கிட்டே இருந்தா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சது. இதே நம்ம நார்மலாக ரெடிமேட் ட்ரெஸ் அந்த மாதிரி எதனா எடுத்தால் இங்கே குத்துது, எனக்கு இது வேணாம், இது கழட்டிடுமா அப்படின்ற மாதிரி சொல்வா. இந்த ட்ரெஸ் வந்து நானே ஃபங்க்ஷனே முடிஞ்சு வாமா கழட்டலான்னா கூட இல்லை இல்லை நான் கொஞ்ச நேரம் போட்டுட்ருக்கேன், நான் கொஞ்ச நேரம் போட்டுட்ருக்கேன்னு சொல்லிகிட்டே இருந்தா. ரொம்ப குழந்தைக்கு வந்து அது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதே மாதிரி ஃபிட்டிங் வந்து கண்டிப்பாக சொல்லி ஆகணும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வீடியோ காலில் அளவெடுத்து இந்த அளவுக்கு ஃபிட்டிங் வந்து, ஏன்னா நம்ம நார்மலாக நேரில் போய் பார்த்து கொடுக்குற டைலரே சில டைம் வந்து ஃபிட்டிங்ஸில் வந்து ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளம் வந்து வந்துடுது. பட் ஆனால் ரியலி சூப்பர். அதே மாதிரி நீங்கள் மெட்டீரியல் எடுத்தது, நான் சொன்ன கலரை வந்து இது பண்ணது, அது எல்லாமே சூப்பராக இருந்தது. ஃபங்க்ஷன் வந்த எல்லாருமே ட்ரெஸ்ஸை பற்றி கேட்டாங்க, சூப்பராக இருந்தது, யார் ஸ்டிச் பண்ணது, நல்லா இருந்துச்சு அப்படின்னாங்க. நான் நிறைய பேருக்கு உங்களோட இதுவை ஷேர் பண்ணியிருக்கேன். ரொம்ப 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 thanks. அதே மாதிரி ஆன் டைம் டெலிவரி, சொன்ன டைமுக்கு டெலிவரி ஆச்சு. நீங்கள் சொன்னீங்க 11 o'clock, அப்படி இல்லைன்னா அதிகபட்சம் 1:30. நீங்கள் எனக்கு கரெக்டாக 1 o'clockலாம் வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப thanks.